Welcome to வாங்க வாங்க வேற சார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Please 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 to my live. காதல் என்றாலும் நீங்க welcome to my live. வாங்க, உங்களுக்காக லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் லைவ்ல பேசுறதுக்கு நான் மிக்க உங்களை சந்தோஷப்படுறேன். உங்களை நேரில் பார்ப்பதற்காக நான் வெயிட்டிங் செய்கிறேன். வாங்க சீக்கிரம். இன்னும் ஒரு ஆள் கூட வரல. வாங்க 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 ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா. சின்னம் சிறுபூவே ஒளியிலே தெரிவது சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே, நடப்பது என்னென்ன என்ன என்னையும் புரியவில்லையே, நடந்தது என்னென்ன. கோயில் மணிய யார் அடிக்கிறார், தூண்டா விளக்க யாரு ஏத்துறா, ஒரு போதும் அணையாம எங்கும் விரணும். வாங்க ஐயா வாங்க ஐயா. ஒரு ஆள் வந்தாரு போனாரு, யாருன்னு தெரியல. லைக் போட்டாரா என்னன்னு தெரியலையே. வாங்க, எப்படி இருக்கீங்க? Welcome to my live. வாங்க. சின்ன மனசுக்கு விளங்கவில்லையா? வணக்கம், welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? Welcome to my live. வாங்க ஐயா வாங்க ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா? வாங்க அன்பு உள்ளங்களே, ஆசை நெஞ்சங்களே, மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, ஒரு லைக் போட்டு போங்க. பிடிச்சிருந்தா என்கிட்ட கமெண்ட்ல பேசுங்க. பதில் கொடுத்துட்டு நான் ரெடியாக இருக்கிறேன். வாங்க வாங்க ஐயா. Welcome to my live. வாங்க, எப்படி இருக்கீங்க? மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்தா என்கிட்ட கமெண்ட்ல பேசலாம் தாராளமான.
வாங்க வாங்க அன்பு உள்ளங்களே வாங்க. Welcome to my live. எப்படி இருக்கீங்க அனைவரும்? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆகாயத்தாமரை அருகில் வந்ததே அழகான ஆடைச்சூடி. Welcome welcome welcome. சின்ன மனசு சிலுங்கலையா, சின்ன விலங்குலையா, லைக் போட்டு போயா. ஏதோ அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது, அதை அறியாமல் நான் விடமாட்டேன். நான் அது வரைக்கும் உன்னை தொடமாட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க. வாங்க ஐயா வாங்க. எப்போ வந்தீங்க? Welcome to live. வாங்க, உங்க பேர் என்ன? Welcome welcome to my live. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க.
விளையாட போறான்.
டிவி பார்க்க சொல்லு வந்து உங்களை நைட் டைம் போகக்கூடாதுன்னு சொல்லு. Welcome to my live. வாங்க ஐயா, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம நமக்கு ஃபாலோ கொடுத்துட்டு போங்க. சின்ன சின்ன ஆசை செல்ல பொண்ணு ஆசையே, நீ இருந்தா போதும் அடி, நான் மட்டும் இருந்திடுவேன். நாக்கெல்லாம் தாராளமா நம்ம கமாண்ட்ல பேசலாம்.
பண்புக்கும் வாங்க வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. எப்ப ஐயா வருவீங்க? ஒரு ஆளு கூட காணும் ஐயா. வாங்க, வந்துட்டு போங்க, லைக்கை போடுங்க, போங்க, வாங்க, ஃபாலோ கொடுத்துட்டு போங்க. வந்துட்டு பார்த்துட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு போறீங்க, கதவை திறந்து விட்ட மாதிரி. ம் வாங்க, welcome to my live. வாங்க, எப்படி இருக்கீங்க? உன்னை நான் பார்த்த நேரம் போலே பொய்யும் மெய்யானதா? Welcome to my live. வாங்க, எப்படி இருக்கீங்க? Welcome welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? நீதான் பாட வச்சேன். ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு மனசு மாறவில்லை, அந்த காரணம் இல்லை.